அனைவருக்கும் வணக்கம். நான் படித்து ரசித்த கதையை நீங்களும் படித்து கேட்டு மகிழுங்கள். கதை பிடித்திருந்தால் அனைவருக்கும் பகிருங்கள். அருண் மாலினி தம்பதியர் நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவர்கள். சென்னையில் அருணின் தாய் வசந்தாவுடன் ஒரே குடும்பமாக வாழ்ந்து வந்தனர். அருண் ஒரு தனியார் நிறுவனத்தில் நல்ல பதவியில் இருந்தான். மாலினி கணினி அறிவியல் பட்டதாரி. தன் திறமைக்கேற்ற வேலையில் சேர வேண்டும் என்ற கனவுடன் இருந்தாள். வசந்தா 50 வயதை கடந்தவர். வெளிப்படையாக பார்க்கும்போது அவர் ஒரு அன்பான தாய். ஆனால் அவருடைய சிந்தனைகள் ஆழமாக பாரம்பரியத்தில் வேரூன்றி இருந்தன. பெண்களுக்கு புடவையும் பொறுப்பும் தான் நிரந்தர அணிகலன்கள். வீட்டுக்குள் இருக்கும் லட்சுமியை வாசலுக்கு அனுப்பினால் வீட்டிற்குள் தரித்திரம் வரும் என்பது அவருடைய வேத வாக்கு. வேலைக்காக தொடர்ந்து பல்வேறு கம்பெனிகளில் விண்ணப்பித்து முயற்சி செய்து வந்தாள் மாலினி. ஒரு நாள் மாலினிக்கு இந்தியாவின் பெரிய தகவல் தொழில்நுட்ப ஐடி நிறுவனத்தில் ப்ராஜெக்ட் லீட் பதவிக்கான வேலை கிடைத்தது. ஆண்டுக்கு சுமார் 10 லட்சம் ரூபாய் ஊதியம். மாலினியின் கண்களில் மகிழ்ச்சி மின்னியது. அருண் அவளை கட்டி அணைத்து கொண்டாடினான். அருண், இது என் கனவு. இந்த வேலையில் நான் பல வருடங்களாக சேர முயற்சி செய்து கொண்டிருந்தேன் என்று மாலினி பூரித்தாள். அருண் இந்த மகிழ்ச்சியான செய்தியை தன் தாயிடம் எப்படி சொல்வது என்று தயங்கினான். வசந்தாவின் பிடிவாத குணம் அவனுக்கு தெரியும். எனினும் மாலினிக்கு கிடைக்கப் போகும் சம்பளம் பெரிய தொகை என்ற காரணத்திற்காக தன் தாய் ஏற்றுக்கொள்வார் என்று நம்பினான். அன்று மாலை வேலை முடிந்து வீட்டிற்கு வந்த அருண் தன் அம்மாவிடம் பேசுவதற்கான சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தான். மூவரும் இரவு உணவிற்காக அமர்ந்திருந்தனர். அப்போது அருண் மெதுவாக பேச்சை தொடங்கினான். அம்மா, ஒரு முக்கியமான விஷயம். மாலினிக்கு ஒரு பெரிய கம்பெனியில் வேலை கிடைச்சிருக்கு. சம்பளம் ரொம்ப அதிகம். நம் கடன்களை எல்லாம் சீக்கிரம் அடைச்சிடலாம் என்றான். வசந்தா தன் கையில் இருந்த கரண்டியை சட்டென்று கீழே வைத்துவிட்டு அமைதியாக இருந்தார். அந்த அறையில் ஒரு கனமான அமைதி நிலவியது. அவருடைய கண்கள் மாலினியை ஊடுருவி பார்த்தன. வேலையா? நீங்க ரெண்டு பேரும் என்னை பத்தி என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? மாலினி வேலைக்கு போறதுக்கு நான் சம்மதிக்க மாட்டேன் என்றார். மாலினி பணிவுடன், அம்மா, இது என் கெரியர். எனக்கு இந்த வேலை ரொம்ப முக்கியம். நான் வீட்டையும் பார்த்துப்பேம்மா என்றவள், நீங்க கவலைப்பட வேண்டாம் என்றாள். வசந்தா, கவலையா? நீ வெளியே போய் வேலை செஞ்சா எனக்கு என்ன கவலை? என் மகனை யார் பார்த்துப்பா? காலையில நீ சமைக்க மாட்ட, ராத்திரி நீ டயர்டா வந்து விழுவ. என் மகனுக்கு நல்ல சாப்பாடு கிடைக்காது. வீட்டை யார் சுத்தமா வச்சுக்கிறது? நானா? நான் இந்த வீட்டின் வேலைக்காரி இல்லை. வீட்டில் இருக்கும் மகாலட்சுமி வெளியே போனால் நான் இந்த வீட்டில் இருக்க மாட்டேன் என்று கத்தினார். வசந்தாவின் கண்டிப்பான வார்த்தைகள் மாலினியின் மனதை காயப்படுத்தின.
அருண் மனைவி, அம்மா என்று இருவரின் பக்கமும் நின்று சமாதானம் பேச முயன்றான். ஆனால் வசந்தா தன் அறைக்கு சென்று கதவை பூட்டிக் கொண்டார். மாலினிக்கு கனவு ஒருபுறம், குடும்ப நிம்மதி ஒருபுறம் என்று மனப்போராட்டம் தொடங்கியது. ஒரு வார காலம் மாமியார் வசந்தாவை சமாதானம் செய்ய முயன்றும் முடியாமல் போனது. முடிவில் அருணின் ஆதரவுடன் அவள் வேலைக்கு செல்ல முடிவெடுத்தாள். மாலினி அடுத்த 2 நாட்களில் வேலைக்கு செல்ல ஆரம்பித்தாள். அவள் தன் வேலையை தொடங்குவது குடும்பத்தில் ஒரு போரை தொடங்குவது போல் இருந்தது. வசந்தா வெளிப்படையாக கோபத்தை காட்டாமல் மறைமுகமாக தனது எதிர்ப்பை தீவிரப்படுத்தினார். மாலினி அதிகாலையில் எழுந்து பரபரப்பாக அருணுக்கும் அவளுக்கும் சமைக்க முயல்வாள். வசந்தா வேண்டுமென்றே சமையலறையின் நடுவே நாற்காலியை போட்டு அமர்ந்து கொள்வார். ஏதாவது சொல்லிக்கொண்டே இருப்பார். முடிந்தவரை அவளை சமையல் வேலையை சீக்கிரம் முடிக்க விடாமல் பார்த்து கொள்வார். அவள் வேலைக்கு கிளம்பும் போது வசந்தா வேண்டுமென்றே காலில் இடித்து கொண்டது போல் நடிப்பார். உடம்பு முடியவில்லை என்று சொல்லுவார். வேலைக்கு கிளம்பிக் கொண்டிருக்கும் மாலினி, அத்தை என்னாச்சு என்று பதறிப்போய் ஓடி வருவாள். தண்ணீர் எடுத்து கொண்டு வந்து கொடுப்பாள். மருமகளை வேலைக்கு போக விடாமல் இவ்வாறு தினம் தினம் ஏதாவது ஒரு காரணம் சொல்லிக்கொண்டே இருந்தார். வீட்டில் மாலினியால் எந்த வேலையையும் நிம்மதியாக செய்ய முடியவில்லை. மாலினி அலுவலக வேலையின் அழுத்தத்துடன் மாலை வீடு திரும்புவாள். வீட்டிற்குள் நுழையும் போதே வீடு முழுவதும் அசுத்தமாக இருக்கும். வசந்தா வேண்டுமென்றே அன்றைய தினசரி செய்தித்தாள்களை தரையில் வீசியிருப்பார். தன்னுடைய டீ கப்பை கழுவாமல் அங்கேயே வைத்திருப்பார். இப்படியே கொஞ்ச நாட்கள் மாலினியை தொந்தரவு செய்து கொண்டிருந்தார். அடுத்த ஒரு சில வாரங்களில் வசந்தாவோ, நான் சமைக்கிறேன், ஆனால் பாத்திரங்களை தேய்க்க மாட்டேன், எனக்கு வயசாயிடுச்சு என்று பிரச்சனை செய்ய ஆரம்பித்தார். நான் வேணும்னா ஒரு வேலைக்காரியை ஏற்பாடு செய்கிறேன். அவள் சமையல் வேலை, பாத்திரம் கழுவும் வேலை உள்ளிட்ட அனைத்து வேலைகளையும் செய்து விடுவாள் என்றாள் மாலினி. நீ வேலைக்கு போகும்போது என்ன சொன்னாய்? வீட்டு வேலையெல்லாம் நானே பார்த்து கொள்வேன் என்று சொல்லித்தானே வேலைக்கு செல்ல ஆரம்பித்தாய். இப்போது வேலைக்காரி வைத்துக் கொள்ளலாம் என்கிறாய். எவளாவது இந்த வீட்டிற்குள் வந்தால் நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது என்று கத்தினார். வேலைக்கு போனாலும் வீட்டில் உள்ள அனைத்து வேலைகளையும் நீதான் செய்யணும் என்று சொல்லிவிட்டார். அருண் இருவருக்கும் இடையில் ஒரு பாலமாக இருப்பதற்கு போராடி கொண்டிருந்தான். அவன் அம்மாவிடம் சென்று எவ்வளவோ சமாதானம் செய்ய முயன்றும் அவர் தன்னுடைய முடிவில் விடாப்பிடியாக நின்றார். அம்மா பிளீஸ், ஏன் இப்படி பண்றீங்க? மாலினி எவ்வளவு கஷ்டப்படுறா தெரியுமா? அவள் வேலைக்கு போறது உனக்கு பிடிக்கலேனா நீ அமைதியா மட்டும் இருமா, அது போதும். நீ எந்த வேலையையும் செய்ய வேண்டாம். என்னால் முடிந்த வேலைகளை நான் பார்த்து கொள்கிறேன் என்றான்.
நீயும் உன் மனைவி கூட சேர்ந்து என்னெல்லாம் செய்யணுமோ செய். என்னை தனியா விட்டுடு அருண். உனக்கு உன் மனைவி தான் முக்கியம். உன்னை பெத்தவ நான் முக்கியம் இல்லை. உன் மனைவி தான் உனக்கு எல்லாம். நான் எதுக்கு உனக்கு? என் கூட வந்து பேசுறதுக்கு உனக்கு ஏது நேரம்? உன் வேலையை நீ பாரு. உன்னை என்கிட்ட இருந்து பிரிச்சுட்டா இந்த வீட்டு மகாலட்சுமி என்று உணர்ச்சி பூர்வமாக பேசி அருணின் மனதை குழப்பினார் வசந்தா. அருண் குற்ற உணர்ச்சியில் தவித்தான். தாயை பகைத்து கொள்ளவும் விருப்பமில்லை. தன் மனைவியின் கனவை அழிக்கவும் அவனுக்கு மனம் வரவில்லை. அலுவலகத்தில் அவன் வேலை திறன் குறைந்தது. மாலினி இரவில் தூக்கமில்லாமல் அழுவாள். தன் கணவரையும் கஷ்டப்படுத்தி கொண்டு தினம் தினம் வீட்டில் நிம்மதி இல்லாமல் இப்படி ஒரு வாழ்க்கை தேவையா? எத்தனையோ பேர் அவர்கள் விருப்பப்படி வேலைக்கு செல்ல வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அது ஏதோ ஒரு காரணத்தால் நடக்காமல் போய்விடுகிறது. அதுபோல் எனக்கும் நடக்கவில்லை என்று நினைத்துக் கொள்கிறேன் என்று தன்னைத்தானே சமாதானப்படுத்திக் கொண்டாள். ஒரு கட்டத்தில் வேலையை விட்டுவிடலாமா என்று அவள் சிந்திக்கத் தொடங்கினாள். மாலினி வேலைக்கு சென்று 6 மாதங்கள் ஆகியிருந்தது. அவளுக்கு அலுவலகத்தில் ஒரு முக்கியமான பிரசன்டேஷன் இருந்தது. அந்த ப்ராஜெக்டின் வெற்றி அவளுக்கு உடனடியாக பெரிய பதவி உயர்வை கொடுக்கும். அவள் கிட்டத்தட்ட 3 இரவுகள் சரியாக தூங்காமல் அதற்கான வேலைகளை செய்திருந்தாள். சரியாக அந்த நாளன்று காலையில் மாலினி கிளம்பும் போது அடுப்படியில் பெரிய சத்தம் கேட்டது. வசந்தா சமையலறையின் நடுவில் சுருண்டு கிடந்தார். ஐயோ, என் கால், என்னால எழுந்திருக்கவே முடியலையே. மாலினி, சீக்கிரம் டாக்டரை வர சொல்லு என்று கத்தினார். மாலினி பதறிப்போய் மாமியாரை தூக்க முயன்றாள். அருண் பயந்து போய் ஓடி வந்தான். வசந்தாவுக்கு எப்போதுமே சிறிய உடல்நலக்குறைவு என்றாலும் அதை மிகைப்படுத்தி காட்டும் பழக்கம் உண்டு. ஆனால் இந்த முறை அவர் கண்களில் உண்மையான வலி இருந்தது. மாலினி பதட்டத்துடன், அருண், நீ ஆட்டோ பிடி, அம்மாவை ஹாஸ்பிட்டல் கொண்டு போகலாம், நான் கம்பெனிக்கு ஒரு கால் பண்ணிட்டு வரேன் என்று சொன்னாள். வேண்டாம், உனக்கு உன் வேலைதான் முக்கியம், நீ கிளம்பு மாலினி. என்னோட உயிர் உனக்கு முக்கியமில்லை, உனக்கு அந்த பதவிதான் முக்கியம், நீ கிளம்பு, நான் தனியாக சமாளித்துக் கொள்கிறேன் என்றார் வசந்தா. வேறு வழியில்லாமல் அருணை பார்த்து கொள்ள சொல்லிவிட்டு வேலைக்கு கிளம்பி சென்றாள் மாலினி. அன்று முழுவதும் அலுவலகத்தில் அவளுடைய மனம் ஒரு நிலையில் இல்லை. அவள் பிரசன்டேஷன் கொடுத்தாள். ஆனால் மனதளவில் மாமியாரின் நிலைமையே அவளை வாட்டியது. பிரசன்டேஷன் தோல்வியை தழுவியது. பதவி உயர்வு பறிபோனது. அருணிடம் வருத்தத்துடன் போனில் தகவல் சொன்னாள்.
மாலை மாலினி வீடு திரும்பிய போது வசந்தா டிவியை பார்த்து கொண்டு கையில் ஒரு தையல் வேலையை அமைதியாக செய்து கொண்டிருந்தார். மருத்துவமனைக்கு செல்லவில்லை, கால்வலியும் இல்லை. அவரை பார்த்து உறைந்து நின்றாள் மாலினி. வசந்தா மாலினியை பார்த்து, பதவி உயர்வு போச்சா? வேலைக்கு போறவளுக்கு இதுதான் நடக்கும். குடும்பத்தை கைவிட்டுவிட்டு வேலைக்கு செல்கிற உனக்கு கடவுள் தண்டனை கொடுத்துட்டார். இனிமேலாவது என் பேச்சை கேள். இந்த வீட்டை விட்டு எங்கேயும் போகாதே என்றார். மாலினிக்கு எல்லையே இல்லாத கோபம் வந்தது. அருணுக்கு தாயின் மீது கடும் வெறுப்பு வந்தது. சத்தமாக, அம்மா ஏன் இப்படி பண்ற? உன் பிடிவாதத்தால் மாலினியின் கனவை உடைச்சிட்ட. அவ வேலையில தோத்து போனா உனக்கு அவ்வளவு சந்தோஷமா? உனக்கு பாரம்பரியம்தான் முக்கியம்னா நாங்க உனக்கு முக்கியம் இல்லையா என்று கத்தினான். போ, உனக்கு உன் மனைவிதான் முக்கியம். என் கஷ்டம் யாருக்கும் புரியாது என்று சொல்லிவிட்டு தலையணையில் முகத்தை புதைத்து அழத் தொடங்கினார். அடுத்த நாளே வீட்டில் புதிய அமைதியின் மத்தியில் ஒரு எதிர்பாராத சம்பவம் நடந்தது. அருண் அலுவலகத்திலிருந்து சீக்கிரமே வந்திருந்தான். மாலினி சமையலறையில் இருந்தாள். வீட்டில் ஒரு நிலையான அமைதி நிலவியது. ஆனால் அந்த அமைதி அருணின் நிறுவனத்திலிருந்து வந்த ஒரு அழைப்பால் குலைந்து போனது. அருணிடம் மேலாளர் ஒரு கசப்பான தகவலை சொன்னார். அருண், நீங்க ரொம்ப நாட்களாக லீவ் எடுத்துட்டு இருக்கீங்க. உங்க பெர்ஃபார்மன்ஸ் குறைவாக இருக்கு. அடுத்த மாதம் உங்களை வேலையை விட்டு நீக்குவதற்கும் வாய்ப்பு இருக்கு. அதனால் இந்த மாதம் உங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் கண்டிப்பாக நல்லபடியாக இருக்க வேண்டும் என்று சொன்னார். அருண் தன் வேலையை மிகவும் நேசிக்கக்கூடியவன். அவன் மனதளவில் நொந்திருந்தான். மாலினி, அம்மா இருவரும் அவனை கவலையுடன் பார்ப்பதை கண்டவன் திடீரென வெடித்தான். இந்த வீட்டுல தினமும் சண்டை, மன அழுத்தம், மனக்குழப்பம். நான் என் வேலையில் கவனம் செலுத்த முடியல. நீங்க ரெண்டு பேரும் ஒரு முறை கூட என்னுடைய மனநிலையை புரிஞ்சுக்கல. நான் உங்களை சமாதானப்படுத்த முயற்சிக்கும் பொழுதெல்லாம் நீங்க ரெண்டு பேரும் உங்க கருத்துல மட்டும்தான் உறுதியா இருந்தீங்க. என்னை பத்தி யோசிக்கவே இல்லை என்றான். மாலினி அதிர்ச்சி அடைந்தாள். அருண், நான் உன்னால் தான் வேலைக்கு சென்றேன். கடன்களை அடைக்க உனக்கு உதவி செய்ய வேண்டும் என்று நினைத்தது தவறா? உன்னோட ஆதரவு இல்லாமல் நான் வேலைக்கு செல்ல முடியாது. நீ என்னை இப்படி சொல்றியே என்றாள். வசந்தாவும் கோபத்துடன், நான் தான் உங்களுக்கு எல்லா கஷ்டமும் தர்ற மாதிரி பேசுறீங்க. நான் இந்த வீட்டின் ஒற்றுமைக்காகத்தானே பேசினேன் என்றார். இருவரும் என்னை புரிஞ்சுக்க மாட்டீங்க. நீங்க ரெண்டு பேரும் எப்போதும் ஒருத்தரை ஒருத்தர் குறை சொல்லிக்கிட்டே தான் இருப்பீங்க என்றான் அருண். மாலினியின் மனம் சுருங்கியது. அருண், நீ எப்போதாவது உன்னுடைய பிரச்சனையை சொல்லியிருக்கியா? உன்னுடைய அலுவலகத்தில் என்னெல்லாம் நடக்குதுன்னு சொல்லியிருந்தால் நான் கூட என் வேலையை விட்டுட்டு உன்னோட பக்கமே நின்றிருப்பேன் என்றாள் மாலினி.
அருணின் கண்களில் நீர் உறைந்தது. அவன் குரல் தளர்ந்தது. எனக்கு உன்னுடைய கனவையும் நிறைவேற்ற வேண்டும் என்ற எண்ணம் இருந்தது என்றான். வசந்தா மெதுவாக அவனது தோளை தொட்டார். மகனே, நானும் தவறு செய்தேன். உன் மனசு உடைந்தது எனக்கு புரியல. மன்னிச்சிடு என்றார். மாலினி சற்றே நெகிழ்ந்து அவன் அருகே வந்தாள். அருண், நீ மட்டும்தான் இந்த வீட்டின் பாலம். நாங்களும் உன் பக்கம் இருக்கணும். இனிமேல் நாம் மூவரும் சேர்ந்து பேசுவோம். யாருக்கு தனிப்பட்ட கஷ்டம் இருந்தாலும் அப்போதே வீட்டில் சொல்லணும் என்றாள். அருண் இருவரையும் அணைத்து கொண்டான். இதுதான் நான் எதிர்பார்த்தது என்றான். அந்த இரவு குடும்பம் முழுவதும் முதன்முறையாக உண்மையாக பேசி ஒருவரது வேதனையை ஒருவர் புரிந்து கொண்டனர். அந்த உரையாடல் தான் அவர்களுக்குள் இருந்த தவறான புரிதல் எல்லாவற்றையும் கரைத்துவிட்டது. அன்றிரவு மாலினி ஒரு முடிவை எடுத்தாள். அவள் தன் ராஜினாமா கடிதத்தை எழுதி வைத்துவிட்டு நிம்மதியின்மையுடன் அருணின் அருகே அமர்ந்தாள். நான் வேலையை விட்டுடுறேன் அருண், இந்த குடும்பத்துக்கு நிம்மதி வேணும் என்று சொன்னாள். இருவரும் மனக்கலக்கத்துடனேயே படுக்கையில் சாய்ந்தார்கள். மாலினி விடியற்காலை 2 மணிக்கு தூக்கம் வராமல் எழுந்தாள். மொட்டை மாடிக்கு சென்று அங்கே நின்று கொண்டிருந்தாள். பலத்த யோசனைக்கு பிறகு கீழே திரும்பும்போது வசந்தாவின் அறையிலிருந்து லேசான வெளிச்சம் தெரிந்தது. அவள் தன் காலடி சத்தத்தை மெதுவாக குறைத்து கொண்டு எட்டி பார்த்தாள். வசந்தா ஒரு பெரிய மேஜையில் அமர்ந்திருந்தார். அறையின் சுவரில் பிரம்மாண்டமான உலக வரைபடம் ஒட்டப்பட்டிருந்தது. மேஜையில் இருந்த லேப்டாப், பெரிய கணினி திரை ஆகியவற்றுடன் அவர் ஹெட்செட் அணிந்து தீவிரமாக பேசிக் கொண்டிருந்தார். அவர் முன் காகிதங்கள், வடிவமைப்பு படங்கள் மற்றும் அளவிடும் கருவிகள் இருந்தன. அவர் ஆங்கிலத்தில் பேசிக் கொண்டிருந்தார். அவருடைய குரல் பணிவின்றி தொழில் ரீதியான ஆளுமையுடன் ஒலித்தது. நான் மிஸ்டர் ஜாக்சனிடம் பேச வேண்டும். ஆம், நான் தான் ஸ்வர்ணஹஸ்தா. உங்கள் பாரிஸ் கிளையில் நான் கொடுத்த ஆடை வடிவமைப்பில் உள்ள மாற்றங்களை நான் ஏற்றுக்கொள்ளவில்லை. என்னுடைய வடிவமைப்பு எந்த மாற்றமும் இல்லாமல் சந்தையில் நுழைய வேண்டும். அதற்கான இறுதி முடிவு என்னுடையது. நீங்கள் என்னுடைய வடிவமைப்பாளர் குழுவை மட்டும் கவனித்துக் கொள்ளுங்கள் என்று பேசிக் கொண்டிருந்தார். மாலினி அதிர்ச்சியில் உறைந்து போனாள். நம் மாமியாரா இது என்று நினைத்து கொண்டே தற்செயலாக உள்ளே நுழைந்தாள். அம்மா, இது என்ன? நீங்க எப்படி இதெல்லாம் என்று அதிர்ச்சியோடு கேட்டாள். வசந்தா திடுக்கிட்டார். ஆனால் உடனே ஒரு புன்னகையுடன் நிமிர்ந்து உட்கார்ந்தார். வா மாலினி, நீ எப்போதாவது ஒரு நாள் இதை கண்டுபிடிப்பாய் என்று நினைத்தேன். இந்த உலகத்திற்கு என் இன்னொரு முகம் தெரியக்கூடாது என்று நினைத்தேன். வசந்தா உண்மையில் ஸ்வர்ணஹஸ்தா, உலக அளவில் அறியப்பட்ட ஒரு வெற்றிகரமான ஆடை வடிவமைப்பாளர்.
அருணின் தந்தை இறந்தபோது தன்னுடைய தொழிலை வெளிப்படையாக செய்தால் குடும்பம் பழிக்கப்படும் என்று எண்ணினார். அதனால் தன் ஆடை வடிவமைப்பு தொழிலை ரகசியமாக ஆன்லைன் பொட்டிக் மூலம் ஆரம்பித்தார். அவருடைய வாடிக்கையாளர்கள் உலகம் முழுவதும் இருந்தனர். மாலினி, நான் உன்னை வீட்டுக்குள் இருக்க சொல்லவில்லை. இந்த வீடே ஒரு பெரிய அலுவலகம் என்பதை உனக்கு உணர்த்தத்தான் அப்படி செய்தேன். எனக்கு தெரியும், உன்னால் ஒரு மென்பொருள் நிறுவனத்தின் கட்டுக்கோப்புக்குள் இருக்க முடியாது. உன்னுடைய புத்திசாலித்தனத்திற்கும் நிர்வாக திறமைக்கும் ஒரு நிறுவனத்தை உருவாக்க வேண்டும் என்றார். அவள் கண்களில் கண்ணீர் கோர்த்தது. இந்த தொழில், இந்த பேரரசு உனக்காகத்தான் மாலினி. அருணுக்கு கணக்கு வழக்கு தெரியும். ஆனால் நிர்வாகம், வடிவமைப்பு, மக்களை கையாள்வது எல்லாமே உன்னிடம்தான் இருக்கிறது. ஒரு நிறுவனத்தின் கீழ் பணிபுரிந்து சம்பளத்திற்காக உனது திறமையை வீணடிக்க கூடாது என்று நினைத்தேன் என்றார். அவர் தன் மேஜையில் இருந்த ஒரு வடிவமைப்பை காட்டினார். அது மாலினி ஒரு முறை வரைந்து சும்மா தூக்கி எறிந்த ஒரு வடிவமைப்பாகும். நீயும் ஒரு சிறந்த ஆடை வடிவமைப்பாளர். உன் ஐடி வேலை உனக்கு உலக தொடர்பையும் ஒழுங்கான நிர்வாகத்தையும் கற்றுக் கொடுக்கும் என்று நினைத்தேன். ஒரு வருடம் அந்த அனுபவத்தை பெற்றால் அதன் பின் நீயே என் ஸ்வர்ணஹஸ்தா சாம்ராஜ்யத்தின் இணை தலைமை நிர்வாக அதிகாரி ஆவாய் என்று நினைத்தேன். ஆனால் உனக்கு கஷ்டம் கொடுக்கணும்னு நினைக்கல. என் மனசுல இருக்கிறதை எப்படி வெளியே சொல்றதுன்னும் தெரியலை என்றார். மாலினிக்கு தன் மாமியார் பிடிவாதம் பிடித்தது மருமகளாகிய என்னை அடக்க அல்ல, மாறாக நமக்கு ஒரு பெரிய வாழ்க்கை பாதையை திறந்துவிட என்று புரிந்தது. அம்மா, என்னை மன்னிச்சிடுங்க, உங்க மனசு எனக்கு புரியலை என்றாள். வசந்தா மாலினி எழுதி வைத்திருந்த ராஜினாமா கடிதத்தை கிழித்து எறிந்தார். இல்லை மாலினி, நீ ஒரு வருடத்திற்கு அந்த ஐடி வேலையில் இரு. உன் சுய அனுபவத்துடன் நீ இந்த தொழிலை ஆரம்பிக்கும் போது உனக்கு ஒரு துணிவு வரும். அதன் பிறகு இந்த வீட்டை நீயும் அருணும் இணைந்து உலகத்தின் புதிய அலுவலகமாக மாற்றுங்கள் என்றார். மாலினி ஒரு வருட காலம் தன் ஐடி வேலையில் இருந்துவிட்டு ராஜினாமா செய்தாள். அவள் வேலைக்கு செல்வதை தடுத்த மாமியார் இன்று அவளுக்கு ஒரு தொழில் சாம்ராஜ்யத்தையே வழங்கியிருந்தார். மாமியார் மருமகள் உறவு தலைகீழாக மாறியது. சமையலறை போர் நீங்கி இப்போது அவர்கள் லண்டன் மற்றும் பாரிஸ் கிளைகளை பற்றி விவாதித்தனர். அருண் தன் தாயின் ரகசியத்தையும் மனைவியின் வெற்றியையும் கண்டு பிரமித்தான். அவன் தன் பாரம்பரிய தாயை இழக்கவில்லை, ஒரு நவீன தொழிலதிபரை பெற்றிருந்தான். தன் மனைவி குடும்பத்தை விட்டு விலகவில்லை, மாறாக குடும்பத்தின் தொழில் இலக்கை தன் தோள்களில் சுமந்திருந்தாள்.
குடும்பத்தில் நிம்மதி நிரம்பியது. அந்த சிறிய வீடு ஒரு பெரிய அலுவலகமாக மாறி ஸ்வர்ணஹஸ்தா நிறுவனத்தின் வெற்றி சத்தம் ஒலித்தது. அவர்களின் குடும்பம் இணைந்தது. பழைய பாரம்பரிய பாதையில் அல்ல, ஒரு புதிய வெற்றிகரமான தொழில் பாதையில். நன்றி. கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். தங்கள் ஆதரவிற்கு நன்றி.